சிவாலய குழு பாதியிலேயே கலைக்கப்பட்டது. அருமை காதலினுடைய இழப்பு தாங்க முடியாமல் எகிரியை குதித்து ஆடி பந்து கிண்ணம் விட்டு விலகிச்சு. ஆஸ்பத்திரியில் அட்மிஷன், அம்மா வார்த்தது, ஃபுட் பாய்சன், செலின் வாட்டரோட மூணு மாதம் செலின் வாட்டரையோடு வாழ்ந்துக்கிட்டு இருந்த வாழ்க்கை. கமல் இவ்வளோ கஷ்டங்களை அனுபவிச்சார். அப்போ வந்து அப்பா கூப்பிட்றாரு, அப்பா உனக்கு வாழ்க்கை இந்த மாதிரி ஆகிப்போச்சு, இனி எந்திரிச்சு நடமாடுறதுக்கு கொஞ்சம் நாளாகும், நீ ஊருக்கு வந்துரு, பரமக்குடி வந்துரு, அங்கே ஏதாச்சும் ஒரு வேலை வாங்கி பா வேலை பாரு, இல்லை நான் மாடு வாங்கி மாடு வாங்கி தரேன், மாடு மேய்ச்சிக்கிட்டுரு அப்படின்னு அப்பா சொல்கிறாரு. ஆனால் கமலுக்கு எந்திரிச்சு அங்கே போகிறதுக்கு இஷ்டம் இல்லை. அம்மா அம்மா வந்து தலையை கோதி விடுறாங்க, என்னடா கமல் எப்படி இருக்க அப்படின்ட்டு. அம்மா, நான் வந்து சிவாலய நாடக குழு வச்சிட்டு இருக்கும்போது உனக்காக ஒரு சால்வை வாங்கினேன், அந்த சால்வையை உனக்கு கொடுக்குறேன், நீ போத்திக்கோ, நான் சீக்கிரமே உனக்கு நான் தங்க வளையல் வாங்கி போடுறேன் உன் கைக்கு அப்படின்னு சொன்ன உடனே அம்மா அப்படியே மெல்ட் ஆகிட்டாங்க.